Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு ஏக்கரின் விலை வந்து வெறும் பதிமூணு லட்ச ரூபா தாங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் இரண்டு ஏக்கர் தோட்டம் விலைக்கு வந்துருக்குங்க. இது வந்து பதிமூணு லட்ச ரூபாய் நெகோசியபிள் தான், விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. இரண்டு ஏக்கர் பார்த்தீங்கன்னா புளியந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றிலும் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் நான்கு புறமும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு மாந்தோப்பு இருக்கக்கூடிய ஏரியாவில் சென்டரில் இந்த தோட்டத்துக்குள்ள மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் நம்மளுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை வெறும் பதிமூணு லட்ச ரூபா தான், விலை நெகோசியபிள் தான். இந்த இடமான எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டிக்கு நியர்பை அந்த இடமான நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. மிக மிக குறைந்த விலையில் நம்ம பையர் நிறைய லேண்டு கேட்குறாங்க. நம்ம இப்போ ரீசெண்டாக போட்ட ஒரு மூணு இடம் வந்து ரீசெண்டாக போட்டிருப்பாங்க லோ பட்ஜெட்டில். அந்த மூணு இடமே வந்து நம்ம சேல்ஸ் ஆயிடுச்சு. பையர்ஸ் நிறைய பேர் கால் பண்ணி அதே மாதிரி எனக்கு இப்போ பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு கீழே வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இருந்தால் நீங்கள் வந்து எடுத்து கொடுங்க அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வேண்டி இந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி இப்போ ரெண்டு ஏக்கர் வந்து விற்பனை கொண்டு வந்துருக்குங்க. புளியந்தோப்புங்க. நல்ல பாதை வசதி, பதினஞ்சு அடி பாதை வசதியோட பஸ் போகக்கூடிய ரூட்லேருந்து வெறும் ஒரு கால் கிலோமீட்டருக்கு உள்ளே தாங்க இருக்கும். ஒரு கால் கிலோமீட்டர் கூட கிடையாது. பஸ் போகக்கூடிய ரோட்லேருந்து வெறும் கால் கிலோமீட்டர் பதினஞ்சு அடி பாதை. பஸ்ஸை விட்டு நீங்கள் இறங்கி தோட்டத்துக்கு நீங்கள் நடந்து வந்துக்கலாம். நல்லா வருமானம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருமானம் தரக்கூடிய காப்பு மரமாகவே இந்த புளியந்தோப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ பார்க்கறதுக்கு இருக்க சப்போட்டா தோப்பு. இந்த தோப்பு வந்து நம்ம இடத்துக்கு மேற்கு பக்கம் இருக்குது. வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குது. அதே மாதிரி தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு தான். சுற்றிக்க விவசாயம் பண்ணி நல்ல மரங்கள் வச்சு விவசாயம் பண்ணிக்கக்கூடிய ஏரியாவில் சென்டரில் இந்த இடமான நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு வரப்பு இருக்குது பார்த்தீங்களா? வரப்பு வந்து காற்று மரம் இது ஃபுல்லாகவே அந்த ரெண்டு ஏக்கருங்க நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு ஏக்கருங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் கிளியரன்ஸாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான், சரிங்களா? நீங்கள் நேரடியாக வாங்க, தோட்டம் உங்களுக்கு பிடிக்கும், கட்டாயம் பிடிக்கும். நீங்கள் வாங்கி நீங்கள் தோட்டத்தை புளியந்தோப்பை வச்சுக்கிட்டாலும் சரி, ஃபென்ஸ் போட்டு புளியந்தோப்பை வச்சுக்கிட்டு குத்தகைக்கு விட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை இல்லைன்ற பட்சத்தில் மரத்தை பூரா வெட்டி நீங்கள் சேல்ஸ் பண்ணிவிட்டு தென்னங்கட்டு நீங்கள் நடவு பண்ணிட்டாலும் சரி, போர் சர்வீஸ் ஒன்று மட்டும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கலாம். சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இந்த தடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே சர்வீஸ் இருக்குது. அங்கேருந்து அப்படியே போஸ்ட் அப்படியே ஒரு லைன் எடுத்துக்கலாம். அதே போல் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து ஏற்ற இடங்க. நீங்கள் வாங்கி போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சிங்கிள் ஒன்றா கையெழுத்து தான், டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குது. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். இந்த இடத்த பார்த்துட்டு நம்ம பையர்ஸ் மேக்ஸிமம் வந்து டக்குன்னு கால் பண்ணுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி லோ பட்ஜெட்டில் போட்டோம், அது ஃபுல்லாகவே ஓட வீடியோ போட்டு ஒன் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே அட்வான்ஸ் ஆயிடுச்சு அது ஃபுல் எல்லா எல்லா இடமேவும். அதனால் சொல்கிறேன், பையர்ஸ் இடத்த பார்த்துட்டு கொஞ்சம் வேகமாக கால் பண்ணிங்கன்னா நீங்களும் வந்து இந்த இடத்த வந்து புக் பண்ணிக்கலாம்.
ஒரு ஏக்கர் பதிமூணு லட்ச ரூபா விலை வந்து ரொம்ப கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட சொன்ன விலை வந்து பதிமூணு லட்ச ரூபா, ஒரு ஏக்கர் பதிமூணு லட்ச ரூபா. ஆனால் வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் பதினோரு லட்சம் இப்படி இப்படின்னு கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த நேரடி சிட்டிங்கில் தான் தெரியும். இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் நேரடி சிட்டிங் மட்டும் விசிட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனல் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.